சாக்லேட் விற்கிற ஒரு பயங்கரமான மோகினியை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். சாக்லேட் பாக்கெட்டுக்குள்ள சாக்லேட்டுக்கு பதிலா குழந்தைங்க இருக்கிறாங்க. என்ன நடக்குது வாங்க பாப்போம். அழகான ஊரு. ஊருக்குள்ள ஒருத்தி வர்றா.
சாக்லேட் வாங்கலையோ சாக்லேட், ஃபாரின் சாக்லேட். குழந்தைகளா ஓடி வாங்க.
குழந்தைங்க எல்லாருமே ஓடி வர்றாங்க.
குழந்தைகளா முதல்ல வாங்குற 10 பேருக்கு சாக்லேட் ஃப்ரீ. அதனால உங்க எல்லோருக்கும் சாக்லேட் ஃப்ரீயா தரேன்.
இப்படி குழந்தைங்க எல்லாருக்கும் அவ ஃப்ரீயா சாக்லேட் கொடுக்கறா. அத குழந்தைகளும் சாப்பிடுறாங்க. சாப்பிட்ட உடனே அவங்க மயக்கமாகி அவ சொந்த ஊருக்கு வந்தா. இப்ப குழந்தைங்க எல்லாருமே குட்டி ஆகுறாங்க. அவ வச்சிருந்த ஒரு சாக்லேட் பாக்கெட்டுக்குள்ள போக அத அவ அடைச்சி ஊருக்குள்ள மறுபடியும் போக ஆரம்பிச்சிட்டா. எல்லாருமே குட்டி ஆனதுனால அந்த கண்ணாடி டப்பா வழியா யாருக்குமே உள்ள என்ன இருக்குன்னு தெரியல. இப்ப அவ தன்னோட இடத்துல இருக்கிறா. தான் மாத்தி வச்ச குட்டி குழந்தைகளை பெருசாக்க அவங்க சக்திகளை உறிஞ்சி அவங்கள ஒண்ணுமில்லாம ஆக்குனா. இப்ப அவ அதிக சக்தியா மாறி நின்னா. இப்படி தனக்கு சக்திகள் வேணுன்றதுக்காக தான் குழந்தைகளோட சக்திகளை அவ உரியிறா. இப்படித்தான் அவ ஊரு ஊரா போய் சாக்லேட்டை கொடுத்து குழந்தைகளை குட்டியாக்கி பாக்கெட்டுக்குள்ள அடைச்சான். இப்ப அந்த ஊர்ல இருக்கிற பெத்தவங்க குழந்தைகளை காணும்னு தேடுறாங்க. போலீஸும் தேடுது. நம்ம குட்டி முருகன் பாக்குறாரு.
நம்ம ஊருக்கு இப்படி ஒரு பிரச்சனையா? சும்மா விடக்கூடாது.
இப்போ மறுபடியும் ஒரு பையன் சாக்லேட் வாங்க வர அவளும் கொடுக்க அந்த பையன் சாப்பிட்ட உடனே அவ தான் சொந்த உருவுக்கு மாற இப்போ அந்த பையன் குட்டியாவான்னு அவ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ அவன் தான் சொந்த உருவுக்கு வந்தான். அதுதான் நம்மளோட குட்டி முருகன். இப்ப குட்டி முருகன் தான் சக்தியால அந்த சாக்லேட் மோகினிய அவ வச்சிருந்த கவருக்குள்ள அடைக்கிறாரு.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என்ன இந்த சாக்லேட்குள்ள அடைச்சிட்டாங்க, யாராவது காப்பாத்துங்க.
குழந்தைகளா, இப்படி யாராவது சாக்லேட் கொடுத்தா வாங்கி சாப்பிடாதீங்க.